ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். அன்றைக்கி திடீர்னு பார்த்தா ஒரு ரெண்டு பேர் ஏறி அவங்க மட்டும் புளிய மரத்தில் ஏறி புளியை உழுகுறாங்க. பார்த்தா மழை பெய்கிற மாதிரி கீழே புளி செம்ம புளி வீழுதுங்க.
அது ஒன்றும் இல்லை மாமா, புளி ரேட்டு அதிகமாகிடுச்சுல, அதனாலயே இருக்கும்.
அது கூட ஒரு விஷயத்தில் சொல்லலாம், மக்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சதுனால புளிய மரத்தில் ஏறி புளி உழுகுனாங்களேன்ட்டு நம்ம நைஸாக போய் ஒரே ஒரு புளி ஆட்டையை போட்டு அவங்களுக்கே தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தோம். அதையும் ஒரு அக்கா பார்த்துருச்சு. பார்த்துட்டு, தம்பி என்ன தம்பி புளி உழுகிட்டு இருக்கும்போது நீ மட்டும் புளி எடுத்துகிட்டு போகிறேன்னு கேட்க, அக்கா ஒன்றும் இல்லைக்கா, சும்மா ஒரே ஒரு புளி தான்ட்டு எடுத்துகிட்டு நான் மாட்டுக்கு வந்துட்டேன்.
அது எனக்காக தானே மாமா எடுத்துட்டு வந்து.
கண்டிப்பாக இதில் சுற்றி போட்டேன்.
மாமா, நான் இந்த புளியங்காவை உங்களுக்கு உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு பண்ணி தரவா?
என் தம்பிலாம் வந்துட்டு, ஓ போய் வாங்க சுற்றி போட்டு எப்படி இருக்காங்க எல்லாம் நான் போகிறேன் அப்படின்ட்டு போனோம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க, அப்படியே இதை லைட்டாக அலசிட்டு அப்படியே தோல்லாம் சுரண்டிட்டு அந்த மிளகாத்தூள் அப்படியே தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்.
நம்ம வாடகை பண்ணுறதுல அவன் ஆர்வமாக வருவானாங்க. அவங்க கண்டிப்பாக சொல்கிறேன், இதை என்ன வீடு கேட்டு
ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புளியங்காய் பிடிக்காதுன்னு சொன்னீங்களே, நான் இந்த மாதிரி செஞ்சு தரேன், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
எது சவுண்டு.